Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம ஒரு பேன் ஒன்று எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கடாயில் வேர்க்கடலையை கொட்டிக்கலாம். பச்சை வேர்க்கடலை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டோன்னா வேர்க்கடலை நமக்கு நல்லாவே வறுந்து கிடைக்கும். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுந்துடுச்சு, ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. அதுக்கப்புறமா நாம் ஒரு முறத்தில் கொட்டி வச்சிடலாம். கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி 2-3 முறை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டெல்லாம் தனியாக வந்துடும். அது தோல் மட்டும் தனியாக கிடச்சிடும் நமக்கு. இப்போ நல்லா பாட்டி எடுத்து வச்சாச்சு. ஒரு கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் பூண்டு தான். ஒரு 5லேருந்து 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். தோலோடு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வாசனை நல்லாயிருக்கும். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்துக்கிறேங்க. இஞ்சி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கணுங்க. கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்த முறை கண்டிப்பாக இதே மாதிரி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துருக்குறோம். ஓரளவுக்கு கொர கொரன்னு அரைஞ்சி வந்திருக்குது. நாம் இதில் பூண்டு சேர்த்து அரைச்சதால் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கும். அது நமக்கு பெரிய விஷயம் கிடையாது. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. கடையில் வாங்கின கடலை மாவு தான் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம இதில் தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூனுக்கு தான் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம், அல்லது சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கக்கூடிய பொருள் தேவையான அளவுக்கு உப்பு. ஒரு டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்தாச்சு. அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூனுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாங்க. நம்ம வெங்காயத்தை தனியாகவும் கையை வச்சு நசுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் தனித்தனியாக வரணும் அப்படிங்கிற காரணத்துக்காக கையை வச்சு மேலாப்பில் இருக்கிற அந்த வெங்காயத்தை மட்டும் தனியாக முதல்ல நசுக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் நசுங்கினதுக்கு அப்புறமா நம்ம அடியில் இருக்கக்கூடிய அந்த மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலாவும் அந்த வெங்காயமும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நாம் இப்போ செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸ் ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நாமளும் லஞ்ச் சாப்பாடு கூட கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ நாம் இதில் எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி புதினா தான் சேர்த்துருக்கிறேன். 2 கைப்பிடி அளவுக்கு புதினா கீரை சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக கொத்தமல்லி கீரையோ அல்லது கருவேப்பிலைகளோ கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஏற்கனவே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருந்தது தனியாக தான் இருக்கும். அதை இந்த மாதிரி இதில் எடுத்து கொட்டிக்கலாம். கொஞ்சம் ஒட்டி ஒட்டி இருக்கும். அந்த பூண்டியெல்லாம் சேர்ந்துருக்கிறதால கொஞ்சம் மிக்சி ஜாரில் ஒட்டிகிட்டு இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா வலிச்சு இதில் போட்டுக்கலாங்க.
இப்போ நாம் செஞ்சு வச்சது எல்லாமே இதில் போட்டுட்டோம். கை வச்சு நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணணும். முதல்ல நம்ம கட்டி கட்டியாக இருக்கக்கூடிய அந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது தான் நமக்கு சரியான அளவில் டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே இதில் சரியான அளவு உப்பு காரம் இருக்குதான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உப்பு கம்மியாக இருந்தால் இப்போவே நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கடைசியாக சேர்த்துக்கக்கூடிய பொருள் இட்லி மாவு தான். இட்லி மாவு இருந்தால் 2லேருந்து 3 டீஸ்பூனுக்கு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட இட்லி மாவு இல்லை அப்படின்னா சாதாரண தண்ணியில் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கை வச்சு பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நான் வச்சுருந்த இட்லி மாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருந்தேன், அதனால் எனக்கு உப்பு தேவைப்படலை. உப்பு கரெக்டான அளவில் இருக்குது. உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் இந்த டைமில் உப்பு சேர்த்து பிசைஞ்சு எடுக்கணுங்க. கலரும் நமக்கு நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். அதே சமயத்தில் இந்த மாதிரி நம்ம ஸ்நாக்ஸ் செய்யும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு வாரத்துக்கு மேலே இது கெட்டு போகாமல் நம்ம வச்சுக்க முடியும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். அதிகமாக நாம் இதில் தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு மிக்ஸ் ஆகி கிடச்சிருக்குதுங்க. இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டு பார்த்துட்டேன். இப்போ நல்லா பொரிய ஆரம்பித்ததும் மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையும் சின்ன சின்னதாக எடுத்து போட்டுக்கணும். ரொம்ப பெருசாக போடுறத விட இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் அதிகமாக எண்ணெயும் இழுக்காது. சட்டுன்னு 2 நிமிஷத்தில் வெந்தும் கிடச்சிடுங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டி வச்சு திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வேக வேக நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டே வரும். ரொம்ப நம்ம வறுத்தெடுக்கக்கூடாது. அந்த மாதிரி வறுத்தோன்னா அந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய டேஸ்ட்டு மொத்தமாக மாறி போயிடும். ஓரளவுக்கு நல்லா வறுந்ததும் நம்ம வெளியே எடுத்துடணும். போக போக கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். இன்னும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கிடக்கும் ஆறுனதுக்கப்புறமா. அதனால் இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்து வச்சிடணுங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இன்னும் மொறுமொறுப்பு தன்மையும் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் வெங்காயத்தோட டேஸ்ட்டும் கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் ஒரு வாழை இலையில எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நாம் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்குங்க. அல்லது மத்தியானம் சாப்பாடு கூட இதை ஒரு சைடிஷாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி லஞ்சுக்கு சாப்பாடும் பருப்பு கூட்டு செஞ்சுருந்தேன். கூடவே இந்த சைடிஷும் வச்சு சாப்பிட்ட போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருந்தது. எவ்வளோ சாப்பாடு வேணாலும் நம்ம சாப்பிட்லாம் இது மட்டுமே வச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.